வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம்.
வாழ்க வளமுடன். குருவே துணை. இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தி தீர்த்தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வின் உயிரில் அறிவும் அவன் கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன் அவனின் இயக்கம் அணு ஆற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அவனை அறிந்தால் நீ பெரியோன் அவனை மறந்தால் நீ சிறியோன் அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி எல்லாம் வல்ல தெய்வம் அது வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லாமை பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய மூலாதார தவத்தினை மிகச்சிறப்பாக நமக்காக வழி நடத்தி தந்த ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் அஜய்பி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞானக்களஞ்சியத்தின் தலைப்பு வீண் காலம் போக்க வேண்டாம்.
மகரிஷி அவர்கள் இந்த மனவளக்கலை பயிற்சி நமக்கு கொடுத்துள்ளார். எவ்வளவு எளிமையான பயிற்சி என்பதை இப்பாடல் மூலம் உணர்த்தியுள்ளார்கள். முன்னெல்லாம் இப்போ தீட்சை பெறணும், தவ நிலை உணரணும் அப்படின்னா பிராணாயாமம் பயிற்சி செய்து மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு சக்கரங்கள் வழியாக மேலே துரிய நிலைக்கு வரும், துரிய ஆக்கினைக்கு வரும் பொழுது பல வருடங்கள் ஆகும். அதாவது ஒவ்வொரு சக்கரத்திலும் சராசரியாக ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டுன்னு சொல்லி பண்ணும் பொழுது அவ்வளவு நேரம் எடுக்கும். அந்த நேரத்தில் இருக்கும்போது ப பாதி பேருக்கு சூழ்நிலைகள் காரணமாக தவ முறைகளை தொடர்ந்து செய்ய இயலாத நேரங்களும் வரும். மகரிஷி அவர்கள் அவ்வளோலாம் கட்டுப்பாடுகள் ஒன்றும் கிடையாது. மூன்றே மூன்று இலக்கணங்கள் இருந்தால் போதும். அதாவது மன உடல் நன்றாக இருக்க வேண்டும், உயிர் இருந்தால் போதும், அப்புறம் மனம் தெளிவாக இருக்க வேண்டும். இவ்வாறு அந்த அடிப்படை மூன்று குணங்கள் இருந்தாலே போதும்னு சொல்லி தீட்சை கொடுத்துள்ளார்கள். நன்றாக தவம் நமக்கு அமைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சில அடிப்படை காரணங்கள். அதுல முதல் என்னன்னா, இந்த உறக்கம் என்பது ஒழுங்காக இருக்க வேண்டும். நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு நாள் நாம் ஒழுங்காக தூங்கலைன்னா அடுத்த நாள் நம்முடைய அன்றாட வேலை சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்பொழுதுமே ஒரு சோம்பல் இருக்கும். அந்த கவனம் வந்து குறைவாக இருக்கும். நாம் செய்யும் செயலில் அந்த கூர்மையான மனநிலை இருக்காது. அப்படி இருந்தோமேயானால் நம்ம வே- செய்யும் வேலையே ஒழுங்காக இல்லைன்னா அப்ப நம்ம எப்படி மனதை ஓர் முகப்படுத்தி தவம் செய்ய முடியும்? அதனால் தூக்கம் என்பது மிக மிக அவசியம். அதுவும் தூக்கம்ங்கும் போது அந்த அளவு முறையும் மிக மிக அவசியம். நீங்க வந்து தேவைக்கு அதிகமாக ஒரு ப பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் தூங்கியிருந்தீங்கன்னா அதுவும் பா பாதிக்கும். அதனால அந்த அளவு முறை மிக மிக அவசியம். ராத்திரி ப படுத்தோமையானால் ஒரு ஒம்பது பத்துனா காலை நாலு இல்லை ஐந்து மணிக்கு எழுந்துச்சு பழகி கொண்டோமேயானால் அந்த நாள் இனிமையாக ஆரோக்கியமாக அமையும். அடுத்து என்ன? உணவு முறை. நம் உண்ணும் உணவு நம் உடலிலும் உள்ளத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் அந்த உணவு முறை ப பழக்கத்தில் இந்த ஆயுர்வேதிக்கிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சாத்வீக உணவு அப்படின்னு சொல்றது எளிமையாக ஜீரணிக்கும். அதே நேரம் நம்முடைய எண்ணங்களையும் மேம்படுத்த உதவும்.
உணவுல இன்னொன்று என்ன முக்கியம்னா, மகரிஷி அழகாக சொல்லுவாங்க, தேவைக்கு ஏற்ப உணவு உட்கொள்ள வேண்டும். அதே போல் முறை தவறாமல் எப்பொழுதுனா அர்த்தராத்திரியில் எழுந்துச்சு உணவு கூட தேவையில்லை. எப்போ அவசியமோ அளவு முறை நம் உடம்புக்கு எவ்வளவு தேவையோ அவ்வாறு உணவு உட்கொள்ள வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கல்யாண சாப்பாடுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து நீங்க தவம் செய்தால் அந்த தவம் சிறக்குமா என்று. ஏன்னா நாம் அதி அதிகமாக உணவு உட்கொண்டால் நம்முடைய நேரங்கள் எல்லாம் அந்த உணவை ஜீரணிக்கவே செலவாகணும். ஜீவகாந்தி சக்தி எல்லாம் அங்கதான் போயிடும். அப்புறம் நம்ம எங்க உட்கார்றது? நம்ம தவம்னு உட்கார்ந்தா உறக்கம்தான் வரும். எனவே உணவு முறை மிக மிக முக்கியம். அடுத்து மௌனம் மிக மிக அவசியம். அந்த சொல்றாங்க. இதுதான் கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் தனியா அந்த நேரம் ஒதுக்கி மௌனம் இருக்கிறது மிக மிக கடினம். ஆனாலும் இப்ப நம்ம காலையில் எழுந்து தவம் செய்யும் பொழுது அந்த அமைதியான ஏகாந்தமான நிலை, யாரும் பக்கத்துல கேள்வி கேட்க மாட்டாங்க. நாம் ஓரிடத்தில் அமர்ந்த மனதை ஓர்முகப்படுத்தினால் தவம் சிறப்பாக சிறப்பாக அமையும். இவ்வாறு இன்னொன்னு சொல்லுவாங்க மகரிஷி அவர்கள், நாம் ஒரே இடத்தில், அதாவது நம்ம தவம் செய்வதற்குன்ட்டு ஒரு இடத்தை தேர்வு செய்து கொண்டால் அந்த இடத்திலேயே நாம் நாள்தோறும் இடத்தில் அமர்ந்த அமைதியான நிலையில் தவம் செய்தோமேயானால் அந்த விழிப்பு நிலையில் மனம் இருக்க பழகிக்கொள்ளும். அந்த பழக்கம் பழக பழக என்ன ஆகும்னா, நம்ம இந்த காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னா அந்த அலாம் கிளாக்லாம் கூட தேவை இருக்காது. நம்முடைய உடல் தானாகவே நம்மளை எழுப்பிவிடும். நேரமாகுது எந்திரின்ட்டு சொல்லிடும். நீங்கள் வந்து வேற கருவிகள் எதுவும் தேவை இருக்காது. அடுத்து உடற்பயிற்சி செய்து தவம் செய்து உட்கார்ந்தோன்னா கண்களை மூடியவுடன் தவ உணர்வு தானாகவே கிட்டும். இதற்கு முன்னாலேன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, எல்லாமே அவசியம். பழக்கமோட ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து தவம் செய்யணும்னா அதற்கு முன் முன்னாடி நன் நம்முடைய உறக்கம் எப்படி இருக்குது, நம் கூட எடுத்த உணவு எப்படி இருக்கிறது, அப்புறம் நம் மனம் அமைதியான நிலையில் இருக்கிறதா, இது மூன்றும் அடிப்படை காரணங்கள். இதெல்லாம் ஒழுங்காக இருந்துச்சுன்னா அன்றைய தவம் நன்றாக அமையும். மகரிஷி என்ன கடைசியாக சொல்கிறாங்க, இதெல்லாம் ரொ- இவ்வளவுதான் தவம்ங்கிறது, இவ்வளவு எளிமையானது. உறக்கத்தை ஒழுங்காக வழி முறைப்படுத்திக் கொள்ளுங்கள். உணவை அளவு முறையோடு சரியான நேரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அப்புறம் மன அமைதியான ஒரு நேரத்தை ஒது ஒதுக்கி ஒரு இடத்தில் தவம் செய்யுங்க. இவ்வாறு செய்தாலே போதும்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த தவம் சிறப்பாக அமைய நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன பண்ணணும்? உறக்கம் எப்பொழுதும் அந்த நேரத்துக்கு உறங்க பழகி கொள்ள வேண்டும். ஒரு ஒன்பது ஒன்பதரை மணி ஆயிடுச்சுன்னா நம்ம டிவி பார்க்காமோ இல்லை வேற வேலை பண்ணாமோ சரி ஒழுங்காக உறங்க வேண்டும் என்று மனதுக்கு கட்டளையிட்டு ஒழுங்கான நேரத்தில் உறங்க வேண்டும். அதே போல் உணவு முறை, இப்போ இருக்கிற காலத்தில் நமக்கு வந்து எங்கே போய் போனாலும் நம்ம உணவுங்கிறது வந்து முற்காலத்துலலாம் அவ்வளோ கிடைக்காது. ஆனா நமக்கு வந்து அபண்டன்ஸ் நிறைய இருக்கும், என்ன வேணாலும் சாப்பிடலான் இருக்கும். அதை நாம் ஒழுங்காக மனதை அடக்கி நமக்கு என்ன தேவையோ, நம் உடலுக்கு என்ன தேவையோ அதை அறிந்து நமக்கு தேவையான உணவை உட்கொள்ள வேண்டும். அடுத்து கடைசியாக மனதை அமைதியான நிலையில் வைத்துக்கொள்ள பழகிக்கொண்ட கொள்ள வேண்டும். இது எல்லாமே தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு நாள்னு இல்லை, சிறு சிறு பழக்கங்கள், இம்ப்ரூவ்மெண்ட், ஸ்மால் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் செஞ்சு கொண்டே இருந்தோமே ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இறைநிலை உணர முடியும். தொடர்ந்து தவம் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. சிறப்பாக இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீண்டாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழுதல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காண்ட நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
ஞாதி இறைவழியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்வெண் நிறைவெளியில் வெண் சுழல நெருக்குகின்ற புரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலை காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மாபிரம்ம. உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கற்பகவள்ளி இசக்கிமுத்து அம்மா அவர்கள்.
வாழ்க வளமுடன். உலகநல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணப்பயணத்தை சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.